தலைமையகம் என்பது லண்டனில் இருக்கிறது. பெயர் ஹிந்து சார்ந்தது போல் தோற்றமளிக்கிறதே தவிர உள்ளடக்கத்தில் அது ஒரு பன்னாட்டு பகாசூர கம்பெனி. அந்த பன்னாட்டு பகாசூர கம்பெனி பல ஆயிரம் கோடிகளை, லட்சம் கோடிகளை கொள்ளையடிப்பதற்கு ஒன்றிய மோடி அரசு ஏன் மதுரை மாவட்டத்தில் இங்கே வந்து சுரங்கம் தோண்ட அனுமதிக்கிறது? அப்படி அனுமதிக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது என்பதற்கு நாம் விடையும் விடிவும் காண வேண்டும். இது வெறும் மோடி அரசு மட்டும் செய்கிற வேலை இல்லை. மோடி அரசை இயக்குகிறவர்கள் செய்கிற வேலை. மோடி அரசை யார் இயக்குகிறார்கள்? அவர்கள் எதனால் இயங்குகிறார்கள்? அவர்களின் கொள்கைதான் என்ன? இவற்றை பார்த்து நாம் அடித்தால் தான் அடி சரியான இடத்தில் விழும். உலக நிதி மூலதனம் என்பது நம்ம கண்ணுக்கு புலப்படாது. உலக ஏகாதிபத்தியவாதிகள், நாடுகள், சக்திகள் பன்னாட்டு பகாசூர கம்பெனிகளின் நலன்களை காப்பாற்றுவதற்காக அவரவர் நாடுகளில் உற்பத்தி செய்கிற பண்டங்களை விற்பதற்குரிய சந்தைகளை தேடி உலகெங்கும் அலைகிறார்கள். அப்படி அலைகிற போது வளரும் நாடுகள் தான் வலையில் சிக்குகின்றன. வளரும் நாடுகளை, அதனுடைய சந்தையை இந்த பகாசூர கம்பெனிகளின் உற்பத்தி பொருள் கைப்பற்றுவதன் மூலம் அந்த வளரும் நாடுகளின் சந்தைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நாட்டின் தொழிற்சாலைகள் நிலைகுலையும். அந்த சந்தையை, இந்திய சந்தையை அந்நிய கம்பெனி பொருள்கள் கைப்பற்றுகிற போது இதுவரையிலும் இந்திய சந்தையில் விற்கப்பட்டு வந்த இந்திய கம்பெனிகள் நிலைகுலைந்து போகும்.